வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல நம்ம வியூவர்ஸ் Subscribers கேட்ட கேள்விக்கு தான் நான் பதில் சொல்ல போறேன். நம்ம வீட்டு Kitchen sink பத்தி சில கேள்விகள் நீங்க கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சரி, கமெண்ட்ல பதில் சொல்றதை விட நம்ம நேரடியாவே சொல்லிடலாம். இந்த Kitchen sink வந்து என்ன மெட்டீரியல் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கிரானைட் பவுடர், மற்ற ஒரு சில மெட்டீரியல் அதில் கலந்து பண்ண சிங்க் இது. நல்ல வெயிட்டாக இருக்கும். இது ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்த்தோம், ரொம்ப அப்படி கஷ்டப்பட்டு தான் தூக்கி வச்சாங்க. இது வந்து சிங்கிள் பீஸ், ஒரே பீஸாக இருக்கும் பாருங்க, எங்கேயுமே ஜாயிண்ட் இருக்காது. அதே நேரம் கார்னர்ஸும் வந்து ஷார்ப் எட்ஜஸ் அந்த மாதிரிலாம் இருக்காது. நல்லா அப்படி அழகாக பெண்ட் ஆகி இருக்கும். கீழேயும் நல்லா அப்படி ஸ்லோப்பாக இருக்கும். இந்த ஷிங்கோட காஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த மாடுலர் கிச்சன் பண்ணும்போது இந்த செட்டோட சேர்ந்து வந்ததுனால இதோட காஸ்ட் வந்து தனியாக தெரியல. நம்ம வியூவர் கேட்டிருந்தாங்க, தண்ணி பட்டா அந்த உப்பு கரை படியும் இல்லையா, அந்த மாதிரி இதில் படியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. படியும், ஆனால் மற்ற ஷிங்கை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக படியும். அதுக்கு ரீசன் வந்து இதில் தண்ணி எங்கேயுமே தங்காது. தண்ணி பட்ட உடனே அழகாக அப்படி வழிஞ்சி ட்ரைன் ஆகிடும். கீழேயும் வந்து ஃப்ளாட்டாக இல்லாமல் அப்படி கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கேயுமே தண்ணி தங்காது, கார்னர்ஸ்லையும் தங்காது. உடனே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து ட்ரைன் ஆகி ஷிங்க்கும் வந்து சீக்கிரம் ட்ரை ஆகிடும். இந்த ஷிங்க் வந்து ரெண்டு ஸ்டெப்பாக இருக்கும், உங்களுக்கு தெரியும். இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், திரும்பி இங்கே டவுனாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணதுக்கு என்ன பெனிஃபிட் இதில் உங்களுக்கு கிடைக்குது, நீங்கள் இது எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் பொதுவாக எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, வெஜிடபிள்ஸோ கீரையோ வாஷ் பண்ணுறேன்னா வாஷ் பண்ணிவிட்டு அந்த கூடையை தூக்கி நான் இங்கே வச்சிருவேன். இதில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மெல்லிஸ் மெல்லிஸாக ஒரு அஞ்சு லைன் இருக்குது, ப்ளஸ் இப்படியும் ஒரு லைன் இருக்குது. வடிஞ்ச தண்ணி இந்த கோடு வழியாக வடிஞ்சு ஷிங்க்குக்கு வந்துடும். அது அது ரொம்ப ஈஸியாக இருக்குது, தண்ணி நிற்காது. அதே நேரம் இங்கே என்ன வச்சாலும் நமக்கு ஒரு கொஞ்சம் கிரிப்பு கிடைக்கும், ஃப்ளாட்டாக இல்லாமல் இருக்கிறதுனால. இன்னொரு விஷயம் நான் பண்ணுவேன், பாத்திரம் தேய்க்கிற பாத்திரம் ஃபுல்லாக இங்கே போடுவேன். தேய்ச்சி தேய்ச்சி பாத்திரத்தை தூக்கி இங்கே வச்சிருவேன். இங்கே இருக்கிற எல்லா பாத்திரமும் தேய்ச்சதுக்கப்புறம் இதை தூக்கி கீழே வச்சுட்டு இந்த இடத்துல அந்த பாத்திர கூடையை வச்சு வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி அதில் கவுத்துருவேன். தண்ணி வந்து ட்ரைன் ஆகி ஈஸியாக வந்து வெளியில் வந்துடும். இப்போ இவ்வளோ வருஷமாக நான் யூஸ் பண்ணுறதுனால இதில் எனக்கு என்ன அட்வான்டேஜ் நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, டேப் திறந்து விட்டோம்னா மற்ற ஷிங்க்ல கொஞ்சம் தட தடன்னு தண்ணி சத்தம் கேட்கும் இல்லையா, இதில் வந்து அவ்வளோ சவுண்ட் இருக்காது. அதே நேரம் நம்ம பாத்திரம் போட்டு தேய்ச்சா கூட அந்த பாத்திரத்தோட சவுண்ட் வந்து ரொம்ப வராது. மற்ற ஷிங்க் வந்து சீக்கிரம் வந்து ஸ்க்ராச்சஸ் வந்துடும். இதில் இவ்வளோ வருஷமாக யூஸ் பண்ணால் கூட ரொம்ப ஸ்க்ரா ஸ்க்ராச்சஸ் அப்படிங்கிறது இல்லை. அந்த அந்த ரொம்ப கோடு விழுந்து கலர் ஃபேட் ஆகி அந்த மாதிரிலாம் எதுவும் இது வரைக்கும் வந்து வரல. மற்ற ஷிங்க்ல நம்ம டேப்பை திறந்து நம்ம பாத்திரம் தேய்க்கும் போது நமக்கு மேலே வந்து தண்ணி படும், ட்ரெஸ்ஸு கொஞ்சம் நனைஞ்சிடும், நம்ம ஏப்ரான்லாம் கட்டிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இதுல வந்து தெரிக்கிறதே இல்லை. ரொம்ப வந்து டீப்பா இல்லை அப்படின்னா கூட தண்ணி வந்து ரொம்ப வெளியில தெரிக்காது. இந்த ஷிங்க் வந்து நிறைய சைஸ்ல வருது, வேற மாதிரி ஷேப்ல கூட வருது, ஸ்கொயராகவும் வருது, இந்த ஸ்டெப் இல்லாம ஒரே ஷிங்காவும் வருது, டீப்பாவும் வருது.
நான் வந்து இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டேன். ஏன்னா ஷிங்க் ரொம்ப பெருசாக போட்டோம் அப்படின்னா கிச்சன் பிளாட்ஃபார்மில் ஒரு பெரிய ஏரியா இந்த ஷிங்கே வந்து எடுத்துக்குது. அப்போ அதுக்கு கீழே வந்து நமக்கு யூசேஜ் வந்து லிமிட் ஆயிடுது இல்லையா? அதனால நான் இந்த சைஸ் போதும் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். இந்த ஷிங்க் வந்து மூணு நாலு கலர்ஸ்ல வருது. நான் தான் வந்து இந்த பிளாட்ஃபார்முக்கு இது மேட்சாக இருக்கும் அப்படிங்கிறனால நான் பிளாக்கே போட்டேன். இல்லைன்னா ஹாஃப் ஒயிட்டு, கிரே, இந்த மாதிரி நல்ல கலர்ஸ் நிறையா வருது. நம்ம மாடுலர் கிச்சனுக்கு எது மேட்ச் ஆகுமோ அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இந்த ஷிங்க் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக எனக்கு தெரியுது. கார்னர்ஸ் வந்து இப்படி பெண்டாக இருக்கிறதுனால தண்ணி நிற்காதனால பாசு படிக்கிறது இல்லை, ரொம்ப போட்டு நம்ம அழுத்தி தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஷார்ப்பான கார்னர்ஸ் இருந்தாலும் நம்ம தேய்க்கணும், அழுக்கு வந்து படியும். அந்த மாதிரி பிரச்சனையும் நமக்கு இதில் இல்லாமல் இருக்குது. ஜாயிண்ட்டும் இல்லாதனால உங்களுக்கு அழுக்கும் அந்த இடத்துல படியும் அப்படிங்கிற ஒரு பயமும் இல்லை. இந்த மாதிரி ட்ரைன் ஆகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு இதோட கிடச்சிது. ரொம்ப மெல்லீஸாக ஒன்று, அதாவது சின்ன சின்ன துகள் கூட அதில் போகவே போகாது. அந்த மாதிரி ஒரு ஒரு க்ளோசர் கிடச்சிது. இன்னொன்று வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்படி லாக் ஆகிடும். அப்போ நம்ம தண்ணி வந்து ஃபில் பண்ணலாம். அவங்க சொன்ன பர்பஸ் என்னன்னா, தண்ணி ஃபில் பண்ணிட்டு நீங்கள் காய்கறிகளை அதில் அப்படியே போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம், ஃப்ரூட்ஸை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம், பாத்திரம் ஊற வச்சுக்கலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. எனக்கு வந்து அதில் அவ்வளோ இஷ்டம் இல்லை. அதனால அதை அந்த அந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் தூக்கி நான் சைடில் தனியாக வச்சுட்டேன். நான் வந்து எதுவும் ஷிங்க்ல போடும்போதே பாத்திரத்தை வாஷ் பண்ணிட்டு அதில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுனால இந்த ஒரு ஃபிட்டிங் இது மட்டும்தான் நான் வந்து இதில் யூஸ் பண்ணுறேன். இதுவும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், இது வரைக்கும் ஒன்றுமே ஆகலை. இதுவும் நல்லா க்ளீனாகவே இருக்குது. பாத்திரம் தேய்ச்ச கையோட இதையும் தேய்ச்சிட்டா வேலை முடிஞ்சிருது. மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அவங்க சொல்லி கொடுத்த மெத்தட் தான். நைட் பாத்திரம் தேய்ச்சிட்டு அந்த ஈரத்தை ஃபுல்லாக ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சிடுவேன். அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய் போட்டு ஃபுல்லாக அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவேன். அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணால் ஷிங்கோட லைஃப் வந்து ரொம்ப வருஷத்துக்கு நல்லா இருக்கும். இது ஸ்டோனுங்கிறனால லேசாக நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் நான் இன்னைக்கு வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். ஆன் டோட்டல் வந்து இந்த ஷிங்க் எனக்கு ரொம்ப ஓகேவாக இருக்குது, ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குது. ஷிங்க்கு பற்றி நீங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் வேற ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச பதில் நான் அதில் கொடுக்குறேன். புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கும் இல்லை கிச்சன் சிங்க் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.